Welcome guys, நம்ம இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் நிறைய விதமான உயிரினங்கள் இருந்தாலும் ஒரு சில உயிரினங்கள் வந்து ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த உயிரினங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் வாயிற அதிகப்படியான உயிரினங்களில் விஷத்தன்மை வாய்ந்த உயிரினங்களை தான் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. விஷமில்லாத பூச்சிகள், பாம்புகள் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது ஏன் அப்படி விஷமான பாம்புகள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இந்த பூமியில் சர்வே பண்ணுறதுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் தன்னை தானே காப்பாற்றிக்கிறதுக்காகவும் இந்த விஷமுள்ள பரிணாமம் அடைந்திருக்கலாம் அப்படின்ட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு உயிரினமும் எல்லாமே ஃபஸ்ட்டு வாழ்ந்தப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து நார்மலாக வீடுகள் இருக்கிற இல்லை மனுஷங்கள் இருக்கிற பக்கத்துலேயே வாழ்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாமே வந்து ஃபாரஸ்ட்லேயும் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆபத்தான இடத்துலையும் தான் இந்த மாதிரி பூச்சிகள்லாம் வாழ்ந்திருக்கு. இதனால தான் அது தன்னை தானே காப்பாற்றியதுக்காக பரிணாமம் அடையும் போது அது விஷமுள்ளதாகவும் மாறி இருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி பூச்சிகள் எல்லாமே நம்மளை கடிச்சா மட்டும்தான் விஷம் ஏறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சில பூச்சிகள், பாம்புகள்லாம் நீங்கள் குறிப்பிட்ட தூரத்தில் இருந்தால் கூட அதோட விஷத்தினால ஈஸியாக உங்களை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி எந்த மாதிரி உயிரினங்கள்லாம் வந்து நம்மளை கொல்லும் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் மறக்காமல் Tamil Social Facts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அப்போ தான் நாம போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரபட் அண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு எறும்பு. என்னங்க எறும்பு கடிச்சா விஷம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லை நம்ம தோட்ட பக்கத்தில் இருக்கிற எறும்புகள்லாம் கடிச்சோன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி லைட்டாக விறுவிறுன்னு இருக்கும். இந்த வலி வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து சரியாயிடும். ஆனால் இந்த ஆக்கிரப்பட்டி எறும்பு வந்து கடிச்சதுன்னு வச்சுங்க, இதோட வலி உங்களுக்கு 24 மணி நேரமும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதோட விஷம் வந்து ரொம்ப அதிகமாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே வந்து ஒரே ஒரு எறும்பு மட்டும் உங்களை கடிச்சதுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இதே ஒரு எறும்பு காலனிக்குள்ளே உள்ளே போயிட்டீங்கன்னா எல்லா எறும்பும் சேர்ந்து கடிச்சதுன்னா ஒரு மனுஷனை வந்து ஈஸியாக கொன்னுட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட விஷம் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலத்தை பாதித்து அது மட்டும் இல்லாமல் நுரையீரலை வந்து சுவாசிக்க விடாமல் அப்படியே அடைச்சி உங்களை லாஸ்ட்டாக கொன்னுடும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு எறும்பு கடிச்சா இது நடக்காது. நீங்கள் ஒரு எறும்பு காலனிக்குள்ளே போனால் கண்டிப்பாக இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எறும்பு வெறும் கடிக்க மட்டும் தான் கடிக்குமா, இதனால தான் விஷம் ஏறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கிட்டத்தட்ட இந்த எறும்பு வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு அதோட விஷத்தை வந்து பீச்சி அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷம் வந்து நம்ம தோல்லையோ இல்லை நம்ம கண்ணுலையோ பட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கண்ணுலலாம் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நேரத்துக்கு கண்ணே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எறும்புக்கிட்ட இருக்க விஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 வகையான எலமெண்ட் சேர்ந்த ஒரு விஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷம் எல்லாம் என்ன விஷம்னு பார்த்தீங்கன்னா பூராவே கெமிக்கல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கெமிக்கல் கலந்த, அதாவது 50 எலமெண்ட் கொண்ட ஒரு கெமிக்கல் தான் இந்த விஷமே அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நம்பர் 2ல் பார்க்க போகிறது பிளாக் நெக்டு ஸ்பிளிட்டட் கோப்ரா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பாம்பு. பாம்புகள் என்னவே ரொம்ப வேகமாகவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பாம்புமே வந்து ஸ்லோவாக அதோட ஆக்ஷன் இருக்காது, ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் இந்த பாம்போட ஆக்ஷனும் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். இந்த பாம்பு கடிக்கிறதுக்கு ரொம்ப வேகமாகவும் கடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பு கிட்ட ஒரு தனித்துவமான திறமை இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த பாம்பு கடிச்சாதான் விஷம் ஏறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த பாம்பு 2 மீட்டர் அளவுக்கு கொண்ட ஒரு வட்டத்தில் ஒரு மனுஷன் எங்கே நின்னாலும் அவங்கள டார்கெட் மிஸ் ஆகாமல் அதோட விஷத்தை வந்து பாய்ச்சி அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாம்பு இப்படி பாய்ச்சி அடிக்கும்போது கிட்டத்தட்ட 28 ஷாட்டு கிட்ட நம்மக்கிட்ட வந்து மேலே வந்து படும் அந்த துளிகள் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்த ட்ராப்பும் அந்த ட்ராப்பில் மொத்தம் எவ்வளோ விஷம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3.7 மில்லிகிராம் விஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷத்தினால கண்ணுலேயோ இல்லை நம்ம கையிலையோ பட்டுச்சுன்னா ரொம்ப பாதிப்பு ஏற்படும். இந்த விஷம் வந்து ஒரு மனுஷனை ஈஸியாக கொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணுலலாம் ஃபஸ்ட்டு பட்டுச்சுன்னு வச்சுக்க கண்ணு உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கண்ணு வழியாக அந்த விஷம் உள்ளே இறங்கி ஈஸியாக வந்து ஒரு மனுஷனை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நர்வஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி அதிலிருந்து எந்த ஒரு சிக்னலுமே மூளைக்கு போகாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ரத்தமெல்லாம் உறைஞ்சி அப்படியே இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளாக் நெக்டு ஸ்பிளிட்டட் கோப்ரா வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து அதோட விஷத்தை வந்து பீச்சி அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக மற்ற பாம்புகளெல்லாம் அதோட பல்லை வந்து பிடிங்கிட்டாங்கன்னா அது வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த பிளாக் நெக்டு கோப்ரா பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே அதோட பல்லு வந்து உடனே உடனே வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற பாம்புகளோட இதை கம்பேர் பண்ணும்போது இதோட பல்லு வந்து உடஞ்ச உடனே ரொம்ப குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடியே வந்து சீக்கிரமாக வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் 3 புல்லட் அண்ட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த எறும்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான எறும்புன்னு கூட சொல்லலாம். இதோட விஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துப்பாக்கியிலேருந்து வந்து குண்டு உங்களை தொலைச்சதுன்னா அதில் வர வலியை விட ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் இந்த எறும்பை வந்து புல்லட் அண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புல்லட் அண்டோட விஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4% கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 4 பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எறும்பு கிட்டே இருக்கிற விஷம் எந்த மாதிரியான விஷம்னு கேட்டிங்கன்னா மெத்தனால் ஆசிட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆசிட் வந்து உடம்புக்குள்ளே போச்சுன்னா ஒரு மாதிரி அரிப்பும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வலியும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எறும்புகள் எல்லாமே ஒரு 30 எறும்பு 40 எறும்பு சேர்ந்து கடிச்சுதானா கண்டிப்பாக ஒரு மனுஷங்களை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எறும்புகளை வச்சு பழங்குடியினர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சமூகத்தில் ஆண்களுக்கு இந்த எறும்புகளை விட்டு கடிக்க வச்சு அவங்க அந்த எறும்புகளால் வர வலியை தாங்குறாங்களா இல்லையான்னு சோதிப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எறும்போட விஷம் கிட்டத்தட்ட 24 மணி நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் இதோட வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எறும்பு வெறும் கடிக்க மட்டும் தான் கடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ஒரு மாதிரியான ஸ்ப்ரேவும் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ப்ரே எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு இது வந்து பீச்சி அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் 4 பிஸ்டல் ஸ்ட்ரிம்ப் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மாதிரியான எறா மாதிரி இருக்கிற இந்த உயிரினம் தான் கடல்லையே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனை யூஸ் பண்ணுது. அதுவும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் வெப்பனையும் யூஸ் பண்ணுது அப்படின்னு கூட சொல்லலாம். நார்மலாக கடலுக்குள்ளே மட்டும் கிடையாது, கடலுக்கு வெளியில வந்து ஒரு ஒரு உயிரினமும் அதுக்கான தனித்துவமான திறமையை வச்சு தான் வேட்டையாடும். அதோட கிளாவை வந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் பர் ஹவருக்கு அதோட க்ளோஸ் பண்ணுமா அந்த கிளாவை. அப்படி க்ளோஸ் பண்ணும்போது ஒரு மாதிரியான ஒரு பப்புள் உருவாகி அந்த பப்புளில் வர ஃபோர்ஸுனால எதிர வர மீன்களை நிலைக்குலைய வச்சு டக்குன்னு அதை பிடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மனுஷங்களை கொல்லுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரே ஒரு மீனால் கொல்ல முடியாது. ஏன்னா இந்த மீனோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 4 சென்டிமீட்டர் தான் இருக்குமா. இந்த 4 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு உயிரினம் ஒரு மனுஷனை கொல்லுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொல்ல முடியாது. இதே வந்து ஒரு நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு ஒரு ஹியூமன் போய் மாட்டிக்கிட்டாருன்னா கண்டிப்பாக அவரை கொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது அந்த கிளாவை க்ளோஸ் பண்ணும்போது பப்புள்ஸ் உருவாகுதுல, அந்த பப்புள் எவ்வளோ ஃபோர்ஸில் மூவ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 80 கிலோ பாஸ்கல் அப்படின்ற அளவுக்கு மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. நார்மலாக நம்ம பலூனை ஃபுல்லாக ஊதி உடைச்சோம்னா எவ்வளோ கிலோ பாஸ்கல் வரும்னு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 5 கிலோ பாஸ்கல் அளவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ 80 கிலோ பாஸ்கல்னால் எவ்வளோ ஸ்பீடாக இதோட பப்புளோட வேகம் இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இந்த வேகத்தினால தான் ஈஸியாக வந்து எதிரில் இருக்கிற மீனை இதை நிலைக்குலைய வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. Number 5, sea cucumber. இந்த சீ குக்கும்பர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த உயிரினம் பார்த்தீங்கன்னா கடலோட ஆழத்தில் ரொம்ப அமைதியாக படுத்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நேரம் வரும்போது மட்டும்தான் டக்குன்னு ஆக்டிவ் ஆகி அந்த மீன்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மீன்களை வெறும் வாயினால் மட்டுமே இது பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது எந்த மாதிரி பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கிட்ட ஒரு மாதிரி நூல் மாதிரியான ஒரு வலை மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து இந்த மீனோ இல்லை ஏதோ ஒரு பூச்சியோ அது பக்கத்தில் வந்ததுன்னா டக்குன்னு அதை யூஸ் பண்ணி பின்னாடி தள்ளி விடுமா. அப்படி தள்ளி விடும்போது அதில் அந்த மீன் மாட்டி சிக்கி இறக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த வலையில் எப்போனாலும் ஏதாவது ஒரு மீன் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது விட்டுட்டு அடுத்து அடுத்து ஒரு ஸ்பைடர்மேன் வெப்பு மாதிரி விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெப்பை யூஸ் பண்ணி இது பெரிய அளவிலான மீன்களை பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதால் சின்ன சின்ன மீன்களால் மட்டும்தான் பிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இது எப்படி மனுஷங்களை கொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மனுஷங்களை பெரிய அளவில் பாதிக்காது. இதே வந்து ஒரு பெரிய காலனி ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்கிற மத்தியில் போயிட்டு ஒரு மனுஷன் நீச்சல் அடிச்சுக்கினே போனார்னா கண்டிப்பாக இதோட வெப்பில் மாட்டி இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகே வாசி, இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்து என்ன வீடியோ போடலான்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். இது உங்கள் Tamil Social Facts. பாய்.